நான் ஜெபிக்க விரும்புகிறேன். Praise the Lord. இந்த நாளினுடைய இந்த மாசத்தினுடைய முதல் நாளிலே கர்த்தருடைய சன்னிதானத்துல நம்ம கூடி வந்திருக்கிறோம். ஆமென். எத்தனை பேர் சந்தோஷப்படுறீங்க? இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தருடைய ஆலயத்துல அவரை தேடி வந்ததை குறித்து நான் மனமகிழ்ச்சியா இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. நல்லது. நம்ம இது இந்த நாள் வரைக்கும் அவர் கண்ணின் மணியை போல பாதுகாத்தார். ஒரு நாளும் நமக்கு ஆபத்து நேரிடும் பொழுது அல்லது நாம் தேவையோடு இருக்கும் பொழுது அவர் அதை பார்த்து கொண்டு ஒரு நாளும் நம்முடைய ஆண்டவர் சும்மா இருந்ததே இல்லை. ஆமென். எப்போதெல்லாம் அவருடைய தேவை நமக்கு இருக்கிறதோ அனுதினமும் அவர் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், நாம் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அவர் நம்ம கூட இருந்து அவர் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். கடந்த மாசத்துல எத்தனை பேர் உணர்ந்தீங்க ஏசப்பா என் கூட இருந்தாரு? ஒரு சத்தமோ ஆமேன்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நம்ம வியாதியா இருந்தோம், நம்ம உறவுகள் நம்ம விசாரிக்காவிட்டாலும் அவர் நம்மை விசாரித்தார். நம்ம தேவையோடு இருக்கும் பொழுது அந்த தேவையை நாமே நினைத்தால் கூட நம்மால சரி செய்ய முடியாதுன்ற சூழ்நிலை ஏற்படும் பொழுது அவர் யெகோவா ஈரேவா இருந்து அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டார். நம்ம தோல்வியை தழுவ வேண்டிய ஒரு சூழ்நிலை யெகோவா நிசியாய் வந்து நமக்கு ஜெயத்தை கொடுத்தார். அந்த உன்னதமான தெய்வத்தை எனக்கு சொந்த ரட்சகரா நான் கொண்டிருக்கிறேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குதுன்னு யாரெல்லாம் சொல்றீங்க? அல்லேலூயா. ஏசப்பா என்ன தொட்டது இல்ல, ஏசப்பா என்ன தேடி வந்தது, அவருடைய பிள்ளையா என்ன தெரிந்து கொண்டதை நினைச்சு பார்த்தா எனக்கு அளவில்லாத மகிழ்ச்சி, எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். இந்த நாளில நெகேமியா புத்தகத்தினுடைய நெகேமியா புத்தகத்தினுடைய இரண்டாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அதனுடைய இருபதாவது வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிங்க. அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார். அப்படியே கரங்களை இருதயத்துல வைத்து இந்த வார்த்தைக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாம் உங்க இருதயத்துல உங்க வலது கரத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காலை பொழுதுல, இந்த மாதத்துல கர்த்தர் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அது என்ன வாக்குத்தத்தம் தெரியுமா? பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். எல்லாம் ஒரு ஆமீன் சொல்லுங்க. நான் சொல்ற வார்த்தையை அப்படியே திருப்பி சொல்லுங்க. பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். மீண்டும் சொல்லுங்க, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். மூன்றாவது முறையா சொல்லுங்க, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். எல்லாம் கரங்களை உயர்த்தி சத்தமா ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆமீன், ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தை இந்த மாதத்துல கர்த்தர் நம்மிலும் நம் பிள்ளைகளிலும் நம் குடும்பத்திலும் ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்றுவாராக. ஹல்லேலூயா. சரி, இந்த வார்த்தையை கொஞ்சம் ஒரு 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 ஐந்து நிமிஷம் கொஞ்சம் அந்த வார்த்தையை கொஞ்சம் உங்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நெகேமியாவோடு கூட கர்த்தர் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே சமயம் நெகேமியா சொல்லுகிறார், என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் என்மேல் நன்மையாய் இருக்கிறது. இரண்டாவது அதிகாரத்துடைய எட்டாவது வசனத்துடைய கடைசி பகுதி இப்படியா சொல்லுகிறது, என் தேவனுடைய தயவுள்ள கரம் என்மேல் இருக்கிறபடியால். ஒரு ஆமீன் சொல்லுங்கள். என் தேவனுடைய கரம், என் தேவனாகிய கர்த்தருடைய தயவுள்ள கரம். சொல்லுங்க, என்ன கரமா? என்ன கரம்? தயவுள்ள கரம் என்மேல் இருக்கிறபடியால் எனக்கு என் தேவன் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். இந்த மாதத்துல ஏசப்பா நம்மை பார்த்து சொல்றதா நீங்க அதை விசுவாசித்துக் கொள்ளுங்கள். நம்ம மேல இந்த மாதத்துல கர்த்தருடைய தயவுள்ள கரம் வந்து அமர்ந்திருக்க போகிறது. ஆமென். அந்த கரம் நம்மோடு கூட இருக்கிறபடினால கர்த்தருடைய வார்த்தை இப்படியா சொல்லுது, என்ன காரியங்கள் இதுவரைக்கும் தடையா இருந்துச்சோ, என்ன காரியத்தை நீங்க எதிர்பார்த்து நடைபெறாம இருந்ததோ, அவர் இந்த அதிகாலை பொழுதுல சொல்றாரு, அந்த காரியங்களை எல்லாம் இந்த மாதத்துல அவர் கை கூடி வர பண்ண போகிறார். அது ஒருவேளை வீடு கட்டுகிற விஷயங்களா இருக்கட்டும், இல்ல ஏதோ ஒரு பலவீனத்திற்காக நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்ல ரொம்ப நாளா தடையா இருக்கிற திருமண காரியங்களா இருக்கட்டும், என்ன காரியமா இருந்தாலும் கர்த்தர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதத்துல அந்த காரியங்களை எல்லாம் அவர் கை கூடி வர பண்ண போகிறார். இல்லைன்னா சில இடங்களிலிருந்து நமக்கு வர வேண்டிய பணங்கள், பொருட்கள், நடக்க வேண்டிய சில காரியங்கள் அதெல்லாம் தடையாய் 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 போய் கொண்டிருக்குமானா கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நம்மை தேடி வருகிறது. நீங்க விசுவாசித்தா கர்த்தர் சொல்றாரு, விசுவாசிக்கிறவர்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, காரியத்தை இந்த மாதத்துல அவர் கை கூடி வர பண்ணுவார். அல்லேலூயா. இந்த வார்த்தையை இந்த மனுஷன் சொல்லும் பொழுது அவருடைய சூழ்நிலை ரொம்ப எதிர்மாறா இருந்துச்சு. சுற்றி நிக்கிறவங்க எல்லாம் அவரை பார்த்து ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, ரொம்ப கேலி பண்ணிட்டு இருந்தாங்க. நெகேமியா அலங்கத்தை கட்டுறாரு, அதிகாரிகள் எல்லாம் ஒரு பக்கம் அவருக்கு விரோதமா இருக்கிறாங்க, கொஞ்சம் அந்தஸ்து படைச்சவங்கெல்லாம் அந்த விஷயத்தை விரும்பல, அலங்கம் கட்டப்படுவதை விரும்பல. அலங்கம் நெகேமியாவின் மூலம் கட்டப்பட்டா பேரும் புகழும் நெகேமியாவுக்கு தானே போகும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அதிகாரிகள் நெகேமியாவுக்கு எதிராக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு சிலர் சொல்றாங்க, இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் இவனால செய்ய முடியுமா, நம்மள மாதிரி ஆட்களாலேயே இதை செய்ய முடியல, இவன் போய் எப்படி இதை செய்திருவான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆஸ்தி அந்தஸ்து படைச்சவங்கெல்லாம் எதிராக பேசுறாங்க. ஆனா நெகேமியாவோட இருதயத்துல எப்படியாவது நகரம் பாதுகாக்கப்படணும், என் நகரம் இடிந்து கிடக்கிற அலங்கத்தை கட்டி முடிக்கணும் அப்படின்னு நெகேமியா பிரயாசப்படுறாரு. அவருடைய ஆசைகள் நியாயமானது, அவருடைய வேதனை நியாயமானது, அவருடைய வாஞ்சை நியாயமானது. அவர் தனக்காக அல்ல, தன்னுடைய தேசத்துக்காக அவர் பாரப்படுகிறார். அவருடைய எண்ணங்கள் நியாயமா இருக்கிற பட்சத்துல, அவருடைய விருப்பங்கள் நியாயமா இருக்கிற பட்சத்துல, இவருடைய சிந்தனைகள் தேவ சித்தத்திற்கு ஒத்திருக்கிறபடினால எத்தனை பேர் அவருக்கு விரோதமாய் எழும்பினாலும், எத்தனை பேர் அவருக்கு விரோதமாய் பேசினாலும், தேவனாகிய கர்த்தருடைய தயவுள்ள கரம் அந்த மனுஷன் மேல இருந்துச்சு. அந்த கரம் அந்த மனிதன் மீது இருந்தபடியினால அந்த மனுஷனை குறித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அந்த காரியங்களை எல்லாம் அவர் கை கூடி வர பண்ணினாராம். ஆமென். எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கும் பொழுது நம்ம ரொம்ப பாசிட்டிவா திங்க் பண்றதுன்றது ரொம்ப ஈஸியான விஷயம். ஆனா எல்லாமே எதிர்மாறா இருக்கும் பொழுது அந்த எதிர்மாறான சிந்தைகள் சிந்தனைகளை அகற்றி அவர் நல்ல பாசிட்டிவா திங்க் பண்றார் பாருங்க, அது ஒரு விசேஷமான குணாதிசயம். ஆமென். நமக்கு எல்லாம் சாதகமா இருக்குதுன்னும் பொழுது ஓகே, நம்ம நினைச்சது போலயே விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது, அப்ப நமக்கு நல்லதுதான் நடக்க போகுதுன்னு நம்ம நினைக்கலாம். எல்லாமே எதிர்மாறா இருக்கும் பொழுது அந்த நேரத்துல நம்ம கொஞ்சமும் சோர்ந்து போகாம எல்லாம் எதிர்மாறா இருந்தாலும் பரவாயில்ல, என் தேவனுடைய கரம் என் மேல இருக்கிறதுனால எதிர்மாறானவைகள் எல்லாம் எனக்கு சாதகமா மாறும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அங்கதான் விசுவாசம் அடங்கி இருக்கிறது.
இங்க பாருங்க, எல்லாமே நெகேமியாவுக்கு விரோதமா தான் பேசுறாங்க, சிந்தனை பண்றாங்க, செயல்படுறாங்க. ஆனா நெகேமியா மட்டும் நினைக்கிறாரு, எனக்கு கையில கர்த்தர் என்ன காரியத்தை கொடுத்தாரோ அந்த காரியத்தை அவர் கை கூடி வர பண்ணுவார். ஒரு மனுஷன் சொல்றான், அண்ணா நெகேமியா யாரு, எந்த ஊர்ல இருந்து வந்தான், அவன் அவ்வளவு பெரிய ஆளா, என்ன விடன பெரிய ஆளா, அப்படிலாம் பேசுறாங்க. பேசிட்டு சொல்றாங்க, கட்டட்டும் கட்டட்டும், அவன் கட்டட்டும். அப்படியே அவங்க அலங்கத்தை கட்டினாலும் ஒரு நரி ஏறி போனா அந்த அலங்கம் உடனே என்ன பண்ணும், கீழே விழுந்துரும். அவ்வளோ பலவீனமா கட்டுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, அவங்களால முடியாது அப்படின்னு ரொம்ப கேவலமா நினைக்கிறாங்க. அப்படி ரொம்ப எதிர்மாறா பேச்சு, கொஞ்சம் நஞ்சம் பேச்சு இல்லை, அப்படி பேசுறாங்க. அந்த நேரத்துல கூட அந்த எதிர்மாறா எல்லாரும் பேசும் பொழுது இந்த மனுஷன் சொல்றான், எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன், என் மேல கர்த்தருடைய தயவுள்ள கரம் இருக்குது. அந்த தயவுள்ள கரம் என் மேல இருக்கிறதுனால எத்தனை பேர் எனக்கு விரோதமா எழும்பட்டும், என்னுடைய காரியத்தை அவர் கை கூடி வர பண்ணுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த மாசத்துல எத்தனை எதிர்மாறான காரியம் என்னை சுற்றிலும் இருந்தாலும் என்னுடைய காரியத்தை அவர் கை கூடி வர பண்ணுவார். விசுவாசிக்கிற எல்லாரும் அப்படி முழங்கால் படி இல்லாமா? ஜீசஸ் உமக்கு நன்றி. காரியத்தை கை கூடி வர பண்ணுகிற தேவன் இந்த மாதத்துல விசுவாசிகளுடைய வாழ்க்கையில, விசுவாசிக்கிறவருடைய வாழ்க்கையில காரியங்களை எல்லாம் அவர் கை கூடி வர பண்ணுவாராக. எஸ், உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த வார்த்தையை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களோ கர்த்தருடைய பிள்ளைங்க, இவங்க மேல எல்லாம் உம்முடைய தயவுள்ள கரம் வந்து அமரட்டும். அநேக மாதங்களாக, அநேக வருடங்களாக தடையாயிருக்கிற காரியங்கள் எல்லாம் இந்த மாதத்துல கைகூடி வரட்டும். கட்டப்படாத வீடுகள் கட்டப்படட்டும், குணமாக்கப்படாத வியாதிகள் குணமாக்கப்படட்டும், துடைக்கப்படாத கண்ணீர் துடைக்கப்படட்டும், தடையாயிருக்கிற தடை கற்கள் புரட்டி தள்ளப்படட்டும். தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய ஜனங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், விருப்பங்கள் எல்லாம் இந்த நாட்களிலே நிறைவேறட்டும். கர்த்தர் நீர் செய்ய நினைத்ததை ஒருவனால தடை செய்ய முடியாது.
உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, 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 ஏசையா. உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, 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 ஏசையா. திராட்சை செடியின் கொடியாக உம்மில் நிலைத்திருப்பேன். திராட்சை செடியின் கொடியாக உம்மில் நிலைத்திருப்பேன். மிகுந்த கனி கொடுப்பேன், மிகுந்த கனி கொடுப்பேன். உம் சீடனாயிருப்பேன், நானும் சீடனாயிருப்பேன். உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, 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 ஏசையா. பகைவர்கள் ஆயிரம் பேசட்டுமே, பயந்து போக மாட்டேன். எத்தனை பேர் சொல்ல முடியும் இந்த வார்த்தையை? பயந்து போக மாட்டேன். துன்பங்கள் ஆயிரம் சூழ்ந்தாலும், துன்பங்கள் ஆயிரம் சூழ்ந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். சபையார் எல்லாம் சத்தமா பாடுங்க. உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, ஏசையா. ஏசப்பாவை பார்த்து சொல்லுங்க. ஏசையா, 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 ஏசையா.
நெகேமியா ரொம்ப ஆசை ஆசையா, ரொம்ப பாரத்தோட, அநேக பிரயாசத்துக்கு மத்தியில ராஜாவுடைய சமூகத்துல வேலை செய்கிறதை கூட வெறுத்து துக்கமுகமா நின்று கொண்டிருக்கிறான். ராஜா அந்த மனுஷனை பார்த்து கேட்கிறாரு, உனக்கு நல்ல வேலையை நான் கொடுத்திருக்கிறேன், என்னுடைய ராஜ சமூகத்துல என் பக்கத்துல நின்று எனக்கு பரிமாறக்கூடிய இந்த வேலைக்காக ஏங்கி கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் வெளியில இருக்கிறாங்க. என்னுடைய ராஜ்யத்தை சேர்ந்தவர்களுக்கு கூட இந்த வாய்ப்பு கிடைக்கல. எங்கிருந்தோ அடிமையாய் கொண்டு வரப்பட்ட உனக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பை நான் கொடுத்திருக்கிறேன், இவ்வளவு பெரிய அந்தஸ்தை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன். ஆனா உன் முகம் துக்க முகமா இருக்கிறதே, உன்னுடைய முகத்துல நான் சந்தோஷத்தை பார்க்கலையே, என்ன காரணம்னு ராஜா கேட்கும் பொழுது இவன் சொல்றான், என்னுடைய தேசம் பாழாய் கிடக்கும் பொழுது, என்னுடைய தேசத்தினுடைய அலங்கங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கும் பொழுது நான் எப்படி ராஜ சமூகத்துல சந்தோஷமாய் இருக்க முடியும்? இந்த மனிதனுக்கு தன்னுடைய தேசத்தை குறித்த பாரத்தை விட ராஜ்ய சமூகத்துல வேலை செய்வது பெரிதாய் தெரியவில்லை. பல கனவுகளோட, பல பாரத்தோடு ராஜாவின் கட்டளையை கரத்துல வைத்துக் கொண்டு அவன் உற்சாகத்தோடு அந்த தேசத்தை நோக்கி வருகிறான். ஆனா அந்த தேசத்துல நடந்தது எல்லாமே எதிர்மாறான விஷயங்கள். ஒருவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. தவறாய் பேசுகிற ஜனங்கள், என்னுடைய விசுவாசத்தை குலைத்து போடுவதற்கு வகை தேடுகிற ஆட்கள், அந்த எதிர்மாறான சூழ்நிலைகளுக்கு மத்தியில கூட கொஞ்சமும் சோர்ந்து போகாம எந்த நோக்கத்திற்காய் அவன் கடந்து போனானோ அதை நிறைவேற்றும்படி அவன் பிரயாசப்படுகிறான். தேவனாகிய கர்த்தருடைய தயவுள்ள கரம் அந்த மனிதனோடு கூட இருக்கிறது. நடந்தது என்ன தெரியுமா? அவன் சொல்லுகிறான், அந்த மனிதன் வெளிப்படையாய் சொல்லுகிறான், எனக்கு எத்தனை எதிர்மாறான சூழ்நிலைகள் எனக்கு முன்பதாக நிற்கட்டும், பகைவர்கள் ஆயிரம் பேசட்டும், என்னை கேலி கிண்டல் செய்யட்டும், எந்த காரியத்தை என் கரத்துல என் கர்த்தர் கொடுத்தாரோ அந்த காரியத்தை அவர் கை கூடி வர பண்ணுவார். அந்த வார்த்தையை இந்த நாளின் வாக்குத்தத்தமாய் பிடித்துக் கொள்ளுங்கள். எதிர்மாறான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே என்ன வாக்குத்தத்தத்தை அவர் கொடுத்திருக்கிறாரோ அதை இந்த நாட்களில் அவர் நிறைவேற்றுவார். பகைவர்கள் ஆயிரம் இருக்கட்டும், அதற்கு மத்தியில நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர் வார்த்தைகளை அவர் நிலைப்படுத்துவார். அவர் சொல்றார், பகைவர்கள் ஆயிரம் பேசட்டுமே, பயந்து போக மாட்டேன்.
பகைவர்கள் ஆயிரம் பேசட்டுமே, பயந்து போக மாட்டேன். துன்பங்கள் ஆயிரம் சூழ்ந்தாலும், துன்பங்கள் ஆயிரம் சூழ்ந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். நான் சோர்ந்து போக மாட்டேன். உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, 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 ஏசையா. உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, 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 ஏசையா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கே உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. நம்முடைய ஆண்டவராக.